ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான உங்களுக்கு வந்து பட்டு போல் மின்னக்கூடிய புடவைகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்யூ சாரீ மாதிரி இருக்கும். இந்த ஜோதிகா சாரீ வந்துச்சு இல்லையா, அதே மாதிரியான ஒரு பேட்டர்ன் தான். கலர் வந்து பாருங்கள், நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்கின் கலர் மாதிரி தான் வந்து இந்த கலர் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. எல்லாமே உங்களுக்கு ரேட்டு ரீசனபிளாக இருக்கும். இதை விட 100 கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். தர்மாவரம் சில்க் சாரீஸ் அதுவும் இருக்குது. இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாகவே நல்லா பட்டு போல் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே கிராண்டாக இருக்கும். ஆனால் ரேட் வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருக்குங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம சேனல் வழியாக நீங்கள் பார்க்க முடியும். நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷனில் தான் வந்து நான் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். 683 ரூபா மட்டும்தாங்க. நான் சொன்னேன் இல்லையா தர்மாவரம் சில்க் சாரீஸ்னு, அது இதுதான். இது வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸு. நல்ல ஒரு கிராண்டான பல்லுவோட ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வரும். இதில் நிறைய கலர்ஸ் கூட பார்த்திங்கன்னா இருக்குது. இதில் லிமிட்டட் கலர் தான் இருந்துச்சு. அதை மட்டும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்து அந்த ஸ்க்ரீனில் தெர நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. வீடியோ கால் ஆப்ஷன் கேட்டிங்க அப்படின்னாலும் அதுவும் உங்களுக்கு கொடுப்பாங்க. வீடியோ கால் மூலமாக நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். கலர் ரொம்ப நல்லா இருக்குது. பர்பிள் வித்து நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் வந்து பல்லு வந்துடும். கிராண்டான நல்ல ஒரு ப்ளவுஸ், உங்களுக்கு சூப்பரான ப்ளவுஸோடையே இந்த கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பில் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இது பாருங்கள், உங்களுக்கு வந்து 900 அந்த ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷனு. க்ரீன் வித் நல்லா ஒரு ரெட் காம்பினேஷனு. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில்வர் சரி வந்துடும். பார்டர் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா ப்ராடான பார்டராகவே கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் பார்டரு, மேலே வந்து சின்னதாகவும் கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாங் பார்டராகவும் கொடுத்துருக்காங்க. சாரியுமே வந்து நல்லா சூப்பராக வந்து இருக்குது. அது குவாலிட்டி நீங்கள் விரிக்கும் போது நீங்கள் பார்க்கலாங்க, நல்லாயிருக்கும். 910 ரூபா ரேஞ்சில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்துடுது. ப்ளவுஸ் நல்லா கிராண்டுங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் கலர் தான் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கலர் காமிங்க அப்படின்னு சொன்னேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மடிப்பும் பார்த்திங்கன்னா நல்லா நிற்கும்.
ஃப்ரீ ப்ளீட்டிங்லாம் பண்ணி நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கலெக்ஷன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் 500 ரேஞ்சிலலாம் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதில் வந்து எனக்கு என்னென்னா, இந்த நம்ம இப்போ 900 ரேஞ்சில் பார்த்தோம் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய பார்டருக்கும் இதில் இருக்கக்கூடிய பார்டருக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வந்து இருக்கும். கண்டிப்பாக ரேஞ்சு மாறும்போது டிஃப்ரெண்ட் இருந்து தானே ஆகும். நம்மளுக்கு ஏற்ற மாதிரியான ரேஞ்சஸில் நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலர் ஜரியோடு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அந்த ப்ளூ ஜரி, பிங்க் ஜரி எல்லாமே ஒரு ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு. இப்போவும் அது ட்ரெண்டில் தான் இருக்குது. ரெட் கலர் ப்ளவுஸு, ப்ளூ கலரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜரி வந்துடும். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிராண்ட் ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. உங்களுக்கு 500 அந்த ரேஞ்சிலேயே வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்துடுது. இதில் கலர்ஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலும் கலர்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். அருமையான ஒரு கலர் பாருங்கள். அண்ணா வந்து ஃபுல்லாக விரித்து காமிக்கிறேன் நாங்கள். ஓகேங்கண்ணா அப்படி சொன்னேன். டபுள் சைடுமே உங்களுக்கு ஒரே மாதிரியான பார்டர் சைஸ் வந்துடும். அந்த நேவி ப்ளூக்கும் அந்த ப்ளூ கலர் ஸ்கை ப்ளூ கலரில் பார்டருக்கும் ரொம்ப எடுப்பாக இருந்துச்சு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான ஸ்கின் டோனுக்கும் ரொம்ப ஆப்டாக இருக்கும். வந்து ஃபேராக இருக்கிறவங்க தான் கட்டணும், இந்த மாதிரி டார்க் ஸ்கின் இருக்கிறவங்க கட்டக்கூடாது, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இது யார் கட்டினாலுமே நல்லாயிருக்கும். நான் நிறைய பேர் கட்டி இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நான் பார்த்துருக்கேன். இதில் கலர்ஸ் பாருங்கள், நல்லா bottle green with blue colour combination. ஒரு யூனிஃபார்ம் மாதிரி நீங்கள் ஒரு 4-5 சாரீ, ஒரு 10 சாரீ நீங்கள் வந்து ஒட்டுக்காக வாங்குறீங்க, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வாங்குகிறோம் அப்படின்னா கூட இதில் வந்து கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. Red with blue combination, yellow with blue combination, bottle க்ரீனில் உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நான் அது காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து நிறைய கலர்ஸ் கூட வந்து அண்ணா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பில் எக்கச்சக்கமான உங்களுக்கு புது வரவு கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, நிறைய ஆஃபர்ஸ் வந்துருக்குது. ஒன்று விடாமல் நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே ஆஃபரை நான் வீடியோவில் கவர் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் வழியாக நிறைய அப்டேட்ஸ் நீங்கள் பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆன்லைனும் இருக்குது, டைரக்ட் விசிட்டும் இருக்குது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாருக்கும் ஒரு பயனுள்ளதாகவே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குங்கிறது உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டில் வந்து கொடுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்த சந்தோஷத்தோட இந்த வீடியோ நான் வந்து முடிச்சுக்க போகிறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான விளாகில் மறுபடியும் வந்து சந்திக்கலாம். பாய்.